12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள் தமிழ்நாடு அரசினுடைய சட்டப்படிப்பு லா டிகிரி சேர்ந்து படிக்கணும்னு விருப்பப்பட்டால் விண்ணப்பிக்கலாம். அதுக்கான விண்ணப்பங்கள் விட்டுருக்காங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அதை பற்றி டீட்டெயில்ஸ் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இதுக்கான வெப்சைட் பார்த்தீங்கன்னா tndalu.ac.in இதுதான் website. Tamil Nadu Doctor Ambedkar Law University .ac.in அதான் அதனுடைய விரிவாக்கம். ஸோ இந்த வெப்சைட் போனீங்கன்னாவே உங்களுக்கு முழு விவரம் இருக்குது அங்கேயே. ஃபஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தலாம் பாருங்கள். அட்மிஷன் நோட்டிஃபிகேஷன் 2024-25. ஸோ இந்த +2 முடித்த மாணவர்கள் லா டிகிரி, அதாவது சட்டப்படிப்பு படிக்கணும் அப்படின்னா அது வந்து 5 வருஷ கோர்ஸ். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 இயர்ஸ் இன்டகிரேட் கோர்ஸ். அது பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து School of Excellence in Law அப்படின்னு சொல்லி ஒன்று பிரிச்சிருக்காங்க. அப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காலேஜஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. School of Excellence in Law வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது. சென்னையில் MRTS Taramani railway station அங்கே அதுக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா Tamil Nadu Doctor Ambedkar Law University School of Excellence in Law அதில் இருக்குது. 5 இயர்ஸ் இன்டகிரேட் கோர்ஸ் தான். லா டிகிரி கோர்ஸ் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். அந்த காலேஜில் BA LLB honours degree course, BBA LLB honours degree course, BCom LLB honours degree course, BCA LLB honours degree course. So இது 4 கோர்ஸ் இருக்குது. அதில் அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா +2 முடிச்சிருக்கணும், அல்லது 3 இயர்ஸ் டிப்ளமோ, 3 இயர் பாலிடெக்னிக் முடிச்சிருந்தாலும் அவங்க கூட சேரலாம். ஸோ பிகாம் எல்எல்பி ஹானர்ஸ் அவங்க சேர்ந்து படிக்கணும் அப்படின்னா +2ல காமர்ஸ் குரூப் எடுத்துருக்கணும், அது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பிசிஏ எல்எல்பி ஹானர்ஸ் அது சேரணும் அப்படின்னா அவங்க +2ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது அதனோட ரிலேட்டட் சப்ஜெக்ட், அதாவது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் சில பேர் எடுத்திருப்பாங்க, அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இருக்கவங்க கூட சேரலாம். எஸ்சி எஸ்டி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்லையும் 60% மார்க் இருக்கணும். அதே மாதிரி மற்றவங்க 70% மார்க் இருக்கணும். எக்ஸலன்ஸ் இன் லா இது ஆனர்ஸ் கோர்ஸ், அதனால வந்து இதுக்கு பர்சன்டேஜ் அதிகமாக வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லைங்களா. இப்போ ரெண்டாவதாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா courses offered in the affiliate government law colleges in Tamil Nadu. So Tamil Nadu ஃபுல்லாக இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜ், பிரைவேட் காலேஜ் அதில் நம்ம சேரணும் அப்படின்னா அதுக்கு நாம தனியாக விண்ணப்பிக்கணும். அதையும் பார்த்துக்கோங்க. 5 years BA LLB degree course, அதுக்கு பேர் 5 years BA LLB degree course, அதாவது 5 வருஷ கோர்ஸ். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா +2 முடிச்சிருக்கணும், அல்லது 3 இயர் டிப்ளமோ பாலிடெக்னிக் அவங்க முடிச்சவங்க கூட விண்ணப்பிக்கலாம். இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு எஸ்சி எஸ்டி மாணவர்கள் வந்து 40% மார்க் இருந்தால் போதும் 12th. மற்ற மாணவர்கள் வந்து 45% மார்க் இருக்கணும் மினிமம், அது பார்த்துக்கோங்க. இந்த BA LLB honours, BBA LLB honours இதுக்கெல்லாம் வந்து சேம் அப்ளிகேஷன் போட்டால் போதும். எல்லாமே ஆன்லைன் அப்ளிகேஷன் தான், பணமும் ஆன்லைனில் தான் பே பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா என்கொயரி பண்ணிக்கலாம். அதுக்கு டெலிஃபோன் நம்பரும் இங்கே கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் அந்த தொலைபேசி வழியாக நீங்கள் அவங்க கிட்ட ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டுக்கலாம். இந்த BA LLB honours, BBA LLB honours, BCom LLB honours, BCA LLB honours இது எல்லாமே பார்த்தீங்கன்னா School of Excellence in Law அங்கே இருக்குது, அது முன்னே சொல்லிட்டோம். ஸோ அதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு 500 ரூபாய், மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே 1000 ரூபாய். பிஏ எல்எல்பி டிகிரி கோர்ஸ், அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த காலேஜில் சேர்றதுக்கு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு 250 ரூபாய், மற்றவங்களுக்கு 500 ரூபாய் application fees. So last date என்ன அப்படின்னா 31/5/2024. ஸோ 31/5/2024 லாஸ்ட் டேட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு அது பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் ஏதாவது டவுட் அப்படின்னா tndalu.ac.in அந்த வெப்சைட்டுக்கு போனாவே உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. ஸோ இந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னாவே அப்ளை லா அட்மிஷன் 2024-25 அப்படின்னு சொல்லியிருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜுக்கு வரும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹானர்ஸ் கோர்ஸ் அது தனியாக படிக்கணும்னா அதுக்கு தனியாக விண்ணப்பிக்கணும். மற்ற தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரிக்கு விண்ணப்பிக்கணும்னா அதுக்கு தனியாக விண்ணப்பிக்கணும். இங்கே கொடுத்துருக்காங்க சீர்மிகு சட்டப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க குறிப்புல, சீர்மிகு சட்டப்பள்ளியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு பாடப்பிரிவுக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும். அது பார்த்துக்கோங்க. ஏன்னா பல்கலைக்கழகம் ஒவ்வொரு பிரிவுக்கும் தனித்தனி தகுதி பட்டியலை வெளியிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் BA LLB honours, BBA LLB ஆனர்ஸ்க்கு ஒரே விண்ணப்பம் அப்ளை பண்ணால் போதும். ஸோ நீங்கள் இதை கிளிக் பண்ணிட்டு எந்தெந்த கோர்ஸுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணுமோ அந்த கோர்ஸுக்கு நீங்கள் தனித்தனியாக விண்ணப்பிச்சுக்கலாம். அது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த காலேஜஸ், அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய இணைப்பு பெற்ற சட்ட கல்லூரிகள், அதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா அது ஒரே விண்ணப்பம் தான். ஒரு விண்ணப்பம் சமர்ப்பிச்சா போதும். Click here to apply for affiliate law courses அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை கிளிக் பண்ணிட்டு எந்தெந்த காலேஜ் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல எந்தெந்த ஊரில் இருக்குது அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க. இங்கே மொத்தம் 22 காலேஜஸ் இருக்குது பாருங்க. சென்னையில் புதுப்பாக்கம், மதுரை, திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, செங்கல்பட்டு, வேலூர், விழுப்புரம், தருமபுரி, ராமநாதபுரம், சேலம், நாமக்கல், தேனி, காரைக்குடி, திண்டிவனம், புதுக்கோட்டை, திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி. ஸோ இவ்வளோ காலேஜஸில் இருக்குது, 22 காலேஜஸில் இருக்குது மொத்தம். உங்களுக்கு எந்த காலேஜ் வேணும் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். So 5 year BA LLB degree course click here அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் விண்ணப்பிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்கள் பெயர், உங்களுடைய செல்ஃபோன் நம்பர், மின்னஞ்சல் முகவரி, டேட் ஆஃப் பர்த்து இதெல்லாம் கொடுத்து நீங்கள் செல்ஃபோனுக்கு ஓடிபி வரும், மெயில் ஐடிக்கும் ஒரு ஓடிபி வரும். அதெல்லாம் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ராசஸ் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, அது ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு லாகின் பண்ணணும். யூசர் நேம் பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி லாகின் பண்ணிவிட்டு அப்ளிகேஷனை ஃபில் பண்ணணும். அப்புறம் டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும். என்னென்ன டாக்குமெண்ட் அவங்க கேட்குறாங்களோ அதெல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு பணம் பே பண்ணணும். நம்ம இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பணம் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த பணம் பே பண்ணிட்டோம்னா அப்ளிகேஷனை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதான் ப்ராசஸ். ஸோ விண்ணப்ப படிவத்தை நிரப்புறதுக்கு முன்னாடி வழிமுறைகளை கவனமாக படிக்கணும்னு சொல்லி அவங்களே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணி அந்த வழிமுறையை ஒரு முறை நீங்கள் ஃபுல்லாக படிச்சிருங்க. நான் வேணா கூட ஒரு முறை நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறதுக்கு முன்னாடி முழுமையாக படிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாமே தேவையான ஆவணத்தை எல்லாமே தயார் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், நம்ம கையெழுத்து, 10th mark sheet, 12th mark sheet, இந்த ஜாதி சான்றிதழ், சிறப்பு பிரிவு சான்றிதழ் ஏதாவது இருந்தால், நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரி ஏதாவது இருந்தால், மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினர், அந்த மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரி ஏதாவது இருந்தால் அது, நீங்கள் என்ன படிப்பு தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத அதை முடிவு பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு பிரிவாக இருக்குது. 5 இயர்ஸ் கோர்ஸ், அந்த ஹானர்ஸ் கோர்ஸுக்கு விண்ணப்பிக்கணும்னா அதுக்கு தனித்தனியாக விண்ணப்பிக்கணும். அதை விட்டுட்டோம்னா தனியாக தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு ப்ரைவேட்டு LAW COLLEGES விண்ணப்பிக்கணும்னா அது 5 years BA LLB degree course, அதுக்கு தனியாக நம்ம விண்ணப்பிக்கணும். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு ப்ரைவேட் லா காலேஜில் சேரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு விண்ணப்பம் தான். ஸோ விண்ணப்பத்தை பதிவு செய்யும் போது அந்த மாணவர்களுடைய பெயர் 10th 12th mark ஷீட்டில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நம்ம டைப் பண்ணணும். அப்புறம் பர்த் டேட்டு 10th 12th என்ன பர்த் டேட், டேட் ஆஃப் birth இருக்குதோ அதை டைப் பண்ணணும். அதே மாதிரி அலைபேசி எண், மொபைல் நம்பர், அலைபேசி எண் உறுதிப்படுத்துறதுக்கு ஒரு OTP வரும். அதே மாதிரி மின்னஞ்சல் ஐடி, இமெயில் ஐடி கொடுக்கணும். ஒரு இமெயில் ஐடி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன்று கிரியேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு இமெயில் ஐடி வச்சுக்கோங்க. மற்றவங்களோட இமெயில் ஐடியை போடாதீங்க. ஒரு இமெயில் ஐடி கிரியேட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப ஈஸி தான். அதுக்கும் ஒரு OTP வரும், அதையும் நம்ம டைப் பண்ணணும். டைப் பண்ணி முடிச்சுட்டு ரிஜிஸ்டர் கொடுத்தோம்னா ரிஜிஸ்டர் ஆகிடும். ஸோ அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு அதையும் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தையும் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணிட்டோம்னா உங்களுடைய அப்பா பேர், அம்மா பேர், பாலினம், மதம், என்ன கம்யூனிட்டி, என்ன ஜாதி அங்கேயே இருக்கும். ஜாதி என்ன கோடு அப்படின்றது கேஸ்ட் கோடு அங்கேயே இருக்கும். இலங்கை அகதியா இல்லையா, ஸோ சிட்டிசன்ஷிப்பு, தகுதி தேர்வு, அதாவது வந்து 12th இல்லை என்ன வேற என்ன பாஸ் பண்ணியிருக்கீங்க, அது உங்களுடைய எக்ஸாம் நம்பரு, தேர்ச்சி பெற்ற மாதம் வருடம், 10th தேர்ச்சி பெற்ற மாதம் வருடம், 12th தேர்ச்சி பெற்ற மாதம் வருடம், medium of instruction, Tamil medium படிச்சிங்களா English medium படிச்சிங்களா, அது உங்களுடைய அட்ரஸ்ஸு, இதெல்லாமே நீங்கள் கொடுத்துட்டே வரலாம். அப்புறம் என்ன நகரம், என்ன மாவட்டம், என்ன மாநிலம், பின்கோடு, தொலைபேசி எண்ணு, வேறு ஏதாவது இருந்தால் உங்களுக்கு இருந்தால் செல் நம்பர் நம்ம முதலே கொடுத்து தான் உள்ள ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம். அதனால் இங்கே தொலைபேசி எண் இருந்தால் கொடுங்க, இல்லைனா விட்டுடலாம். ஸோ தகுதிக்கான மதிப்பீடு கால்குலேஷன் அவங்களே போட்டுக்குவாங்க. நீங்கள் மார்க் மட்டும் அதில் டைப் பண்ணால் போதும், அதே வந்து எலிஜிபிள் என்ன, எலிஜிபிளாக இல்லையா அப்படின்றது அங்கே கொடுத்துரும். ஸோ தமிழ் இங்கிலீஷை தவிர 4 முக்கிய பாடங்களில் பெற்ற மதிப்பெண்கள் அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அதை வச்சு கணக்கிடும் அந்த தரவரிசை. சிறப்பு ஒதுக்கீடு ஏதாவது இருந்தால் அது, உங்களுடைய தாய்மொழி என்ன அதை அங்கேயே செலக்ட் பண்ணிக்கலாம். பெற்றோர் பாதுகாவலர் தொழில், வருமானம் எவ்வளோ, பூர்வீக இடத்தின் குடியுரிமை நிலை, எந்த நாட்டை சேர்ந்தவங்க, எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். பூர்வீக மாவட்டம், நீங்கள் முதல் பட்டதாரியா அப்படின்றது ஆம் இல்லை அப்படின்னு அதை தேர்ந்தெடுக்கணும். 6லேருந்து 12 வரைக்கும் அரசு பள்ளியில் படிச்சீங்களா அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கணும். அரசு பள்ளியில் படித்தவங்க உங்களுடைய எமிஸ் நம்பரு அதை டைப் பண்ணணும். அரசு பள்ளியில் படித்தவங்க இருந்தால் உங்களுடைய பள்ளி பற்றிய விவரங்கள் எல்லாமே அங்கேயே கேட்கும். நீங்கள் அதை செலக்ட் பண்ணி அங்கேயே இருக்கும். அந்த எந்த பள்ளியில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்றத நீங்கள் அங்கேயே செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ என்ன கோர்ஸ் நீங்கள் சேர போகிறீங்க அப்படின்றது அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த ஹானர்ஸ் கோர்ஸில் நீங்கள் சேரணும் அப்படின்னா அந்த காமர்ஸ் படிச்சிருந்தா காமர்ஸ் குரூப் படிச்சிருந்தா காமர்ஸ் கோர்ஸ் சேரலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தா அந்த BCA LLB அந்த கோர்ஸ் சேரலாம். அது ஹானர்ஸ் படிக்கிறவங்களுக்கு மட்டும். இதெல்லாம் கொடுத்துட்டு சேவ் அண்ட் ப்ரொசீட் நம்ம அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா ஆவணங்களை பதிவேற்றக்கூடிய அந்த பேஜ் வரும். உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும். அதே மாதிரி நீங்கள் கையெழுத்து போட்டு ரெடியாக வச்சுக்கணும். பிளாக் பேனாவில் கையெழுத்து போட்டு வைங்க. அதையும் ஸ்கேன் பண்ணி ஃபோட்டோ பிடிச்சி வச்சுக்கோங்க. எல்லாமே 10 KBலேருந்து 500 KBக்குள்ளே இருக்கணும். JPG ஃபார்மேட்டில் இருக்கணும். 10th mark sheet, 12th mark sheet எல்லாமே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. சிறப்பு ஒதுக்கீடு ஏதாவது இருந்தால் அது, சமூகம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அதை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய புகைப்படம், கையெழுத்து, அப்பாவோட கையெழுத்து அதையும் அப்லோட் பண்ணணும். இதெல்லாமே அப்லோட் பண்ணுங்க. இங்கேயே கொடுத்துருக்காங்க எவ்வளோ சைஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படித்து பாருங்கள். அவங்க கேட்குற அந்த சான்றிதழ் எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணுங்க. 10th 12th mark sheet இதெல்லாம் தான், வேறு எதுவும் கிடையாது. எல்லாமே அப்லோட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னாக்க உங்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கேட்கும். இணையதளம் வழியாக ஆன்லைன் மூலிமா நீங்கள் விண்ணப்ப கட்டணம் செலுத்தலாம். Credit card, debit card, net banking, UPI, GPay இதன் மூலிமா நீங்கள் கட்டணம் செலுத்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா helpdesk.tndaluadmissions@gmail.com அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் அனுப்பிச்சு நீங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். அங்கே நம்பரும் கொடுத்துருக்குறாங்க, ஃபோன் நம்பர். நீங்கள் அதுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ஏதாவது டவுட்னா கேட்டுக்கலாம். ஸோ அட்ரஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ சட்டப்படிப்பு படிக்கணும் அப்படின்னா ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று ஹானர்ஸ் கோர்ஸு, இன்னொன்று BA LLB degree course. So இந்த ஹானர்ஸ் கோர்ஸு தனித்தனியாக விண்ணப்பிக்கணும், அது பார்த்துக்கோங்க. பிஏ எல்எல்பி டிகிரி கோர்ஸ் வந்து ஒரே ஒரு விண்ணப்பம் தான். தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய லா காலேஜில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 31/5/2024. சட்டப்படிப்பு சேர்ந்து படிக்கணும் அப்படின்னு விருப்பமுள்ள மாணவர்கள், ஸோ வக்கீல் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வாழ்த்துகள், நன்றி.